இருந்தால் என்ன ஆகும்? ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்னு கடைசியில் டைவர்ஸ் ஆகிடும். இந்த கதையை பூரா சொல்லி முடித்தோடனே சரி இப்போ என்ன பண்ணலான்னா, சரி நம்ம நீ தான் இவன் என்ன பண்ணுவான், இவளுக்கு வானத்தில் இருந்தால் வந்தால் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி பேராஷூட் பேராடைவிங்கில் இருக்கிற ஒரு நபரை கூப்பிட்டு அந்த நபர் மூலமாக வந்து பேராஷூட்டில் வந்து இறங்கி அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணுவான். அதுக்கு அன்னைக்கு நைட்டு அவனுக்கு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்டால் இது மாதிரி ஒரு ஏதோ ஒரு இதும்பாங்க. இவன் நேராக ஹாஸ்பிட்டல் போவான். போய் பார்த்தா அவனோட முதல் மனைவி பிரபலின் இருக்கால, அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கும். சரின்னு உள்ளே போய் பார்ப்பான். போய் பார்த்தா பேபி அப்படிம்பா. இவனுக்கு பகீருக்கும் என்னடான்னு. என்னன்னா ஆக்சிடென்ட்ல கடந்த அஞ்சு வருஷம் என்ன நடந்ததோ அது மட்டும் அவளுக்கு மறந்து போச்சு. அவளுக்கு எது மட்டும் ஞாபகம் இருக்கு, பஞ்சாப் அமிர்த்சர்ல அவங்க வீட்டுக்கு வந்து அவள் ப்ரப்போஸ் பண்ணால.